கேவலம் ஒரு பொம்பளை நாலு கோடி ரூபாய் பணத்தை திருப்பி தராம எனக்கே தண்ணி காட்டி சுத்திட்டு இருக்கா அந்த சந்திரன் ஆபீஸ் அடிச்சு உடங்கிடா போலீஸ் கேஸ் எது வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அன்றைக்கு பொழுது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையோடு முடியப் போகிறது என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை மிகப்பெரிய ஆபத்தில் தான் சிக்கிக் நினைத்து நொறுங்கி போய் உட்கார்ந்தாள் சந்தனா அதை பார்த்து ஆறுதலாக பேச அருகில் வந்தான் அவளுடைய கணவன் ஹரிஷ் சந்தனா ஏன் முகம் ஒரு மாதிரியா இருக்கு

ஹரிஷ் அலட்சியமாக பேசியதால் உச்சக்கட்ட எரிச்சல் அடைந்த சந்தனா அவனை கண்டபடி திட்டி விரட்ட சோகமாக அங்கிருந்து சென்றான் ஹரிஷ் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத மாதிரி போறா இவனதான் நீ உயிருக்கு உயிரா காதலிச்சியா இந்த மாதிரி ஆளை நீ எப்படிதான் செலக்ட் பண்ணியும் சத்தியமா புரியல தன் அம்மா திலகாவின் பேச்சு அவளை மேலும் வெறுப்பேற்றியது ஆனால் உண்மை அதுதான் ஹரிஷ் வீட்டோடு மாப்பிளையாக வாழும் ஒரு ஏழை இளைஞன் இரண்டு வருடத்திற்கு முன்பு சென்னையிலேயே மிகப்பெரிய போலீசரனான மதிவண்ணன் தன் ஒரே மகள் சந்தனாவை ஒரு ரகசிய காரணத்திற்காக ஹரிஷுக்கு திருமணம் செய்து வைத்தார் சொந்த வீட்டிலேயே அனாதையாக்கப்பட்டான் ஹரீஷ் ஒன்றுமே இல்லாத ஏழை என்பதால் மாமியார் கண்ணுக்கு கூட ஒரு புழுவைப் போலதான் தெரிந்தான் திருமணமான நாளிலிருந்தே ஹரிஷ் அந்த வீட்டின் சம்பளம் வாங்காத வேலைக்காரனாகி போனான் இரண்டு வருடமாகியும் இருவருக்கும் குழந்தை இல்லாததால் அவர்களை பிரிக்க திலகா சதி செய்ய ஆரம்பித்தாள் ஹரிஷை விவகரித்து செய்ய சொல்லி திலகா துன்புறுத்தினாலும் அவன் மீதி இருக்கும் காதலால் அதை செய்ய மறுத்தாள் சந்தனா இது ஒரு புறம் இருக்க இன்னொரு பக்கம் பெரிய பிரச்சனையா இருக்கு மேடம் எல்லாரும் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்றாங்க

பணம் கிடைக்காது என்று தெரிந்தாலும் ஒரு பொய்யை சொல்லி சமாளித்த சந்தனாவிற்கு கேட்ட இடத்திலிருந்து யாருமே உதவ முன்வராதது பெரும் மன உளைச்சலை கொடுத்தது எதிர்பாராத நேரத்தில் அவளுடைய தோழி தர்ஷனிடம் இருந்து அவளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது ஏ சந்தனா நான் எல்லாம் கேள்விப்பட்டேன் நீ ஒன்றும் கவலைப்படாத யூ நோ மை ஃப்ரெண்ட் அ ஷோக் ரைட் அவன் இப்போ பிசினஸ்ல நல்ல பொசிஷன்ல இருக்கான் நான் அவன்கிட்ட பேசி பார்க்கறேன் அம் வெரி ஷோர் அவன் கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ணுவான் நிஜமாவா சொல்ற ஹே ரொம்ப தேங்க்ஸ் ஜி நான் எவ்வளவு டென்ஸ்டா டென்ஸ்டான்னு தெரியுமா கீப் ஐ ஃபீல் சோ ரிலீஃப்ட் தேங்க் யூ சோ மச் ஏற்கனவே அவளுடைய நிலையை புரிந்து வைத்திருந்த தர்ஷினி சந்தனா மெல்ல நிம்மதி அடைய இன்னொரு பக்கம் ஹரீஷ் தன்னுடைய ரகசிய போனில் ஒரு உத்தரவை பிறப்பித்தால் நான் சொல்ல போறத நல்லா கேட்டுக்கும் என் ஒய்ஃபோட கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணவங்க யார் யாருன்னு லிஸ்ட் எடுத்துக்கோ அண்ட் அவங்களுக்கு சேர வேண்டிய அமௌண்ட் அப்புறம் அவங்க கம்பெனி எம்ப்ளாயீஸோட சேல்ரி இதெல்லாம் நாளைக்குள்ள செட்டில் ஆயிருக்கும் அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் இதுக்கெல்லாம் பின்னாடி நான் தானே என் வைஃப்க்கு தெரியவே கூடாது ஓகே என்று சொல்லிவிட்டு ஹரீஷ் போனை கட் செய்ய இரவெல்லாம் தூங்காமல் கவலையில் இருந்தாள் சந்தனா அப்பொழுது மீண்டும் தர்ஷினி அவளுக்கு போன் செய்தாள் ஹலோ என்னாச்சு தர்ஷினி அசோக் பேசினியா அவ என்ன சொன்னா அனுதரன் சொன்னானா ஏய் வெயிட் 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 சந்தனா நான் நான் கிட்ட எல்லாம் பேசிட்டேன் அவனுக்கு ஓகே உன் வந்து ரொம்ப தேங்க்ஸ் தர்ஷினி சோ எப்பயுமே மறக்கவே மாட்டேன் என்று தர்ஷினிக்கு உருகி உருகி நன்றி தெரிவித்தாள் சந்தனா அடுத்த நாள் காலை எதிர்பாராத விதமாக அவளுடைய கார் அவளை ஐந்து நிமிடத்தில் செய்வதாக அழைத்து வந்தான் சந்தனாவும் வேறு வழியின்றி அவனுடன் ஆபீஸுக்கு வந்து இறங்க அதை பார்த்து கேவலமாக பேசினால் அவளுடைய செக்ரட்டரி என்ன மேம் இந்த வண்டியில வந்திருக்கீங்க உங்க கார் என்னாச்சு என் நேரம் பஞ்சர் ஆயிடுச்சு சரி அதை விடு அசோக் என்ன வரலையா வர டைம் தான் மேம் இப்போ வந்துருவாரு அப்பொழுது ஆபீஸை வட்டமிட்டபடி ஒரு சுகுசு கார் அங்கேயே வந்து நிற்க அதிலிருந்து டிப்டாப்பாக இறங்கினான் அசோக் அவனை பார்த்ததுமே உற்சாகமாக வரவேற்றாள் சந்தனா ஹாய் அசோக் ஹாய் சந்தனா வந்து ரொம்ப நேரம் ஆச்சா இல்ல இப்பதான் வந்தோம் அதே நேரம் ஹரிஷின் ஸ்கூட்டரை கேவலமாக பார்த்து வாட் இந்த வண்டியா இந்த மாதிரி வண்டியில நீ எதுக்கு வர சொல்லிருந்தா நானே ஒன்ன பிக்அப் பண்ணிருப்பேன்ல பிக்அப் என்கிற வார்த்தை அசோக் அழுத்தி சொல்ல அதை கேட்டு கோபமடைந்தான் ஹரிஷ் சரி அதை விடு அஷோக் கிளைன் எல்லாம் பேசிட்டியா அது எதுவும் இஷ்யூ ஆகாது இல்ல கான் சந்தனா நான் இருக்கும்போது நீ எதுக்கு கவலைப்படுற அசோக் தன் மனைவியை தவறாக தொடுவதை பார்த்து கொந்தளித்த ஹரேஷ் நேராக வந்து அவனுடைய சட்டையை பிடிக்க கையெடு யார் ராணி ஆமா இவன் யாரும் பாடி கார்டா இந்த மாதிரி லோக்கலான ஆளுங்களோட ஏன் நீ எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடி என் பொண்டாட்டி மேல கை வைப்பேன்

அஷோக் பண்ணல என்ன தப்பு இருக்கு என் நிலைமைய புரிஞ்சுக்காம ஏன் இப்படி பண்ற அசோக் அசோக் ப்ளீஸ் அசோக் போகாத அசோக் ஹரிஷ் மேல இருக்க தப்புக்கு நான் சொல்லி கேக்குறேன் ப்ளீஸ் அசோக் உன்னை விட்ட இந்த ப்ராப்ளம்ல இருந்து என்ன யாருமே காப்பாற்ற முடியாது அது உனக்கு தெரியுது ஆனா உன் புருஷனுக்கு தெரியலையே எல்லாரும் முன்னாடி என்ன அடிச்சு அவமானப்படுத்திருக்கான் அவன என் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லுவான் என்ன ஹரிஷ் மண்ணு மாதிரி நிக்கிற அசோக் ரொம்ப சாரி கேடு ஹரிஷ் அவன் காலில் நான் விழுணுமா உனக்கு ஏதாவது மண்டை குழம்பு போச்சா கண்டவன் காலில் போய் விழ சொல்ற சாரி சந்திரனா இதுக்கு மேல நான் இங்க நின்னா அது எனக்கு தான் அசிங்கம் அதான் அவன் தைரியமான புருஷா இருக்கான்ல அவன் அவன் பிரச்சனையை சால்வ் பண்ணுவான் சந்தனாவை மேலும் பெருப்பேற்று நினைத்த அசோக் தன்னுடைய காரில் ஏறி அங்கிருந்து கிளம்பி சென்றான் இப்போ உனக்கு சந்தோஷமா எல்லாரும் முன்னாடி இப்படி என்ன நிக்க வச்சிட்ட இல்ல உனக்கு என்ன அவ்வளோ ஈகோ ஒரு சாரி கேட்டா உன் பரம்பரமான போயிடுமா இவ்வளோ நாள் நீ எதுக்குமே உதவ மாட்டேன்னு நினைச்சேன் ஆனா இன்னைக்கு தான் தோணுது நீ ஒரு சரியான சாட்டிஸ்ட் இப்படி கண்ட முன்னாடி கெஞ்ச இல்ல என் கண்ணு முன்னாடி நிக்காது எங்கேயாச்சும் போய் என்று சந்தனா கோபமாக அங்கிருந்து செல்ல உடைந்து போனான் ஹரிஷ் உன் கண்ணு முன்னாடியே உன் பொண்டாட்டியை நான் கரெக்ட் பண்ணி காட்டவா ஆம்பளை அந்த இதை பற்றி அவகிட்ட சொல்லாமல் அவளை என்கிட்ட வந்து காப்பாற்றி பார்க்கலாம் டே கையை கீழே போடுறா அப்புறம் ஏன்டா அவள் ஒன்றை விட்டுட்டு என்கிட்ட காசுக்காக வந்து நிற்கிறா ஏன்னா எல்லாமே என்கிட்ட இருக்கு நீ ஒன்றுமே இல்லாத பிச்சைக்காரன் நாயிடா நான் சொன்னது சரியா போச்சு பாத்தியா சொல்ல சொல்ல கேட்காம அவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னியே இப்போ என்னாச்சு அவன் புத்தியா காட்டினா இல்ல அவனால இப்போ எல்லாரும் தெருவுக்கு வந்துட்டோம் சந்தனா ஒரு நிமிஷம் நான் அசோக் கிட்ட பேசினேன் அவன் இப்பவும் உனக்கு ஹெல்ப் பண்ண ரெடியா தான் இருக்கான் ஆனா ஒரு கண்டிஷன் நீ ஹரீஷ டிவோர்ஸ் பண்ணிட்டு அசோக கல்யாணம் பண்ண சம்மதிச்சா இப்போவே உன் பிரச்சனை வந்து காப்பாத்த அவன் ரெடியா இருக்கான் அவளை எதுக்கிட்டே முறைக்கிற தர்ஷினி சொல்லறதுல என்ன தப்பு இருக்கு அசோக்கு என்ன குறைச்சல் பணம் இல்லையா அந்தஸ்து இல்லையா பாக்க லட்சணமா வேற இருக்கான் இந்த தருதலைய தல முழுக்கிட்டு அசோக் தம்பிய கல்யாணம் பண்ணிக்கோ இன்னொரு பக்கம் ஏற்கனவே குழப்பத்தில் இருந்த சந்தனாவை இருவரும் மேலும் குழப்ப தடுமாற ஆரம்பித்தாள் சந்தனா அப்பொழுது அவளுடைய கிளைண்டிடம் இருந்து அவளுக்கு ஃபோன் வந்தது வணக்கம் மேடம் நீங்க சொன்ன மாதிரியே அமௌண்ட் எல்லாம் செட்டில் பண்ணிட்டீங்க ரொம்ப சந்தோஷம் நான் சொன்ன மாதிரியே உங்களோட ஆபீஸ் டாக்குமெண்ட் வீட்டு பத்திரம் எல்லாத்தையும் நான் கொடுத்து அனுப்பிட்டேன் அன்னைக்கு உங்களை தப்பா பேசினதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க என்று கிளைண்ட் கனிவாக பேச சந்தனாவுக்கு அது பெரும் ஷாக்காக இருந்தது அடுத்த நொடியே சந்தனாவின் செக்ரட்டரி அவளுக்கு போன் செய்தாள் யாரோ ஒருத்தர் நம்ம ஆஃபீஸ் எம்ப்ளாயிஸ் எல்லாருக்குமே சாலரி கிரெடிட் பண்ணிருக்கார் மேம் எம்ப்ளாயிஸ் எல்லாரும் ஸ்ட்ரைக்க வாபஸ் வாங்கிட்டாங்க அத சொல்லதான் மேம் உங்களுக்கு கால் பண்ண செட்டில் பண்ணிட்டாங்களா ஆமா மேம் இதெல்லாம் எப்படி சாத்தியம் என்று தெரியாமல் சந்தனா ஆச்சரியமாக என்னோட கிளைண்ட் கால் பண்ணி எல்லா பணத்தையும் யாரும் செட்டில் பண்ணதா சொல்றாரு என்னோட எம்ப்ளாயிஸ்க்கும் சாலரி போயிருக்கு யாரா இருக்கும் இன்னுமா புரியல இதுக்கெல்லாம் காரணம் கண்டிப்பா அசோக் தான் அவ்வளோ அசிங்கப்பட்ட அப்புறமும் உனக்காக இவ்வளோ பண்ணிருக்கான் பாரு இந்த நிலைமையில யாரா இருந்தாலும் விட்டுட்டு தான் போயிருப்பாங்க இப்பவாவது தெரிஞ்சுக்கோ உன்னை யாரு உண்மையால லவ் பண்றாங்கன்னு என்று தர்ஷினி சந்தோஷமாக கூற வேறு வழியின்றி அதை அப்படியே நம்பினாள் சந்தனா என்னோட கடன் நாலு கோடி யாரும் அடைச்சிருக்காங்க எனக்கே தெரியாம என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல யார் அதை கொடுத்துருப்பா இன்னும் அவனுக்கு புரியல அசோக் தான் கொடுத்துருக்கணும் அவன் உனக்காக என்ன வேணாலும் செய்வாண்டி அவன் உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது ஒரே ஒரு விஷயம் தான் உன் உண்மையான அன்பு உன் புருஷன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இங்கே தெரியலானே அவனால ஒரு ஆயிரம் ரூபாய் புரட்ட முடிச்சுதா என்ன பண்ற உடனே அந்த பிச்சைக்காரன் டைவோர்ஸ் பண்ணிட்டு அசோகை கல்யாணம் பண்ணிக்கோ டேய் பிச்சைக்காரன் நாய் ஒழுங்கா அந்த டைவோர்ஸ் பேப்பர்ல சைன் போடு என்ன ஆனாலும் சரி நான் இந்த டைவர்ஸ் பேப்பர்ல சைன் போட மாட்டேன் உனக்கு என்ன தாண்டா வேணும் சந்தனாவை என்ன பார்த்து சொல்ல சொல்லுங்க நான் சைன் போட்டு தரேன் டைவ் செஞ்சு அந்த டைவர்ஸ் பேப்பர்ல சைன் போட்டு தா மேம் இது ஜீவனாம்சம் டாக்குமெண்ட் இதுலயும் ஒரு சைன் வாங்கிடலாமே இவங்கிட்ட என்ன இருக்குன்னு அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க எங்க மாப்பிள்ள அசோக்கோட சொத்து மதிப்பு என்னன்னு தெரியுமா ஐம்பது கோடி ஹே சந்தனா இந்த பிச்சைக்காரனுக்கு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கிளம்பும் போது கொடுத்து விடு எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க ஹேய் அவனை தூக்கி வெளியில போடுங்க இன்னொரு பக்கம் ஹரிஷ் மீண்டும் அதே ரகசிய போன் காலில் இருந்தா அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சுல அப்புறம் நாளைக்கு வந்து சொதப்பிட கூடாது நான் சொன்ன விஷயம் எல்லாம் வாங்கிட்டீங்களா மாறி மாறி கிராஸ் செக் பண்ணிக்கோங்க இந்த உலகத்துல யாரும் இந்த மாதிரி சர்பிரைஸ் பண்ணிருக்க கூடாது காலை விடிந்ததும் உற்சாகமாக எழுந்த ஹரீஷ் அனைத்து ரகசியங்களையும் சந்தனாவிடம் சொல்லிவிட்டு சர்பிரைஸ் பரிசை கொடுப்பதற்காக அவளை தேடினான் ஆனால் சந்தனா அங்கு இல்லை போனில் அவளை அழைத்தாலும் பதில் வரவில்லை அப்பொழுதுதான் வீட்டில் யாருமே இல்லாதது அவனுக்கு புரிந்தது சந்தனாவிற்கு மெசேஜ் செய்து கொண்டே வாசலுக்கு வந்தவன் ஒரு சொகுசு கார் உள்ளே வருவதைப் பார்த்து அப்படியே நின்றான்

எங்கேயாவது போறதா இருந்தால் சொல்லிட்டு போக மாட்டியா அப்பொழுது அதே இருந்து இறங்கி ராணுவமாக நடந்து வந்தான் அசோக் அவனை பார்த்ததுமே ஹரிஷுக்கு கடும் கோபம் வந்தது அதுவும் இவன் கூடலாம் எதுக்கு நீ வெளியே போகிற இவனை பார்த்தாலே காண்ட் ஆஃப் த சரிவா நம்ம கார்லேயே உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் என்ன நீ அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறியா நீ அவளுக்கு சர்ப்ரைஸ் பண்றதெல்லாம் இருக்கட்டும் நாங்க எல்லாம் சேர்ந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்று தர்ஷினி கூற ஹரிஷ் ஒன்றுமே புரியாமல் அவர்களை பார்த்தான் என்ன சந்தனா நீ சொல்றியா இல்ல நான் சொல்லட்டுமா நானே சொல்றேன் உங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் பண்ணிட்டு அசோக்கு சந்தனாக்கு மேரேஜ் பண்றதா ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் தர்ஷினி சொன்னதை கேட்டு அதிர்ச்சியில் நொறுங்கி போனான் ஹரிஷ் சந்தனா இவங்க எல்லாரும் சேர்ந்து உன்ன நல்லா ஏமாத்துறாங்க நீ அவங்களை நம்பாத இவெல்லாம் ஒரு ஆள்னு போய் இவன டேய் என்ன பத்தி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கு என்னோட பேங்க் பேலன்ஸ் என்னன்னு தெரியுமா உனக்கு இந்த காரோட விலை என்னென்னவோ தெரியுமா உனக்கு டேய் இந்த காரை விடு நான் போட்டிருக்கிற கண்ணாடியோட விலை என்னென்னாவது தெரியுமா உனக்கு நீ மாசம் ஃபுல்லா உழைச்சாலோ இந்த கண்ணாடியெல்லாம் வாங்க முடியாதுனால சந்தனா இவன் சொல்ற மாதிரி நான் ஏடுன்தா என்னை விட்டு போறியா சொல்லு சந்தனா என்கிட்ட காசு இல்ல இருந்தா என்னை விட்டுட்டு போறியா ஆமா அதுக்காக தான் விட்டு போறேன் என் சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சோம் புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்துற உன்னை விட நீ அவரை அவ்வளவு அசிங்கப்படுத்தினாலும் எனக்காக எல்லாத்தையுமே மறந்துட்டு எதையுமே எதிர்பார்க்காம எனக்கு ஹெல்ப் பண்ணினாரு பாத்தியா அவரை எவ்வளவுமே என்ன பொறுத்தவரைக்கும் நீ எல்லாம் அஷோகோட கால் தூசிக்கு சமம் என்று சந்தனா கோபமாக கத்திக் கொண்டிருக்க ஹரிஷ் இந்த உலகமே நொறுங்கிப் போனது போல உணர்ந்தான் மகிழ்ச்சியாக முன்னே வந்த திலகா இந்த டைவர்ஸ் பேப்பார் என் பொண்ணு கையெழுத்து போட்டுட்டா நீயும் கையெழுத்து போட்டு உடனே இந்த இடத்தை காலி பண்ணு என்று அலட்சியமாக சொல்ல ஹரிஷ் சந்தனாவை இயக்கத்தோடு பார்த்தான் சந்தனாவை தன்னை விட்டு பிரிவதற்கு முடிவெடுத்ததால் விவாகரத்துக்கு கையெழுத்திட்டான் ஹரிஷ் அதே நேரத்தில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பெரிய கார்கள் அந்த வளாகத்தின் உள்ளே வந்தது அது ஏன் என்று தெரியாமல் அசோக் உட்பட எல்லோரும் அதிர்ச்சியாக பார்க்க அந்த கார்டிலிருந்து விலை மதிப்புமிக்க சூட் அணிந்த நபர்கள் இறங்கினர் அதில் ஒரு அழகிய பெண் சந்தனாவின் முன்னே வந்து ஒரு பாக்ஸை ஓபன் செய்ய அதில் இருபது கோடி மதிப்புள்ள சாலிடர் நெக்லஸ் இருந்ததை பார்த்து எல்லோரும் மிரண்டு போயினர் வந்தவர்களின் தோரணை இது ஹரிஷ் செய்த ஏற்பாடு என்று காட்டிக் கொடுத்தது ஹரிஷும் சந்தனாவும் இணைவார்களா ஹரிஷ் அனைவரிடமும் மறைக்கும் ரகசியம் என்ன ஹரிஷ் தான் உதவி செய்தான் என்கிற ரகசியம் சந்தனாவுக்கு தெரிய வருமா வீட்டோட மாப்பிள்ளையாக அவமானப்படும் ஒருவன் எப்படி இருபது கோடிக்கு வைர நெக்லஸ் வாங்கினான் இந்த கேள்விகளுக்கான பதிலை தெரிஞ்சுக்க உடனே டவுன்லோட் செய்து இந்த ஆடியோ சினிமாவை இலவசமாக கேளுங்க இது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது